வாகீசன் ராசையா இவர் தன்னுடைய கவிதை மூலம்தான் இந்த உலகத்திற்கு அறிமுகமானார்.
சிஞ்சித ஒளியாலே வஞ்சிக்கும் மகன் நானே, மின்னல் ஒளி கண்ணில் கண்டேன்.
சரி, எங்கயா பிடிக்கிறீங்க அதெல்லாம்?
எவ்வளவு பாட்டு.
இப்ப தெரியுதா நான் எப்படி இவங்களுக்கு அடிக்ட் ஆனேன்னு? எங்கதான் பிடிக்கிறீங்க?
இவருடைய பாடல் வரிகள் நிறைய இசையமைப்பாளர்கள் மனதை கவர்ந்ததினால் விஜய் ஆண்டனி, சந்தோஷ் நாராயணன் போன்ற இசையமைப்பாளர்கள் இவருக்கு வாய்ப்புகள் கொடுத்துள்ளார்கள்.
சிரிச்சா சில்லற கலகல, கண்ணை அடிச்சா கங்கண கன கன, அவ முறைச்சா கூட என்ன கூற.
இவருடைய வளர்ச்சி இதோடு நிற்காமல் சில தனியார் தொலைக்காட்சிகளிலும் சிறப்பு விருந்தாளியாகவும் கலந்து கொள்கிறார்.
தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பிறந்து படை மண்ணை நினைத்து அட உன்னை நினைத்து அட என்னை நினைத்து இந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த போர்க்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மரகதமுடையது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு போர்க்கொடி பிறந்தது.
இவர் மேன்மேலும் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.